வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
சென்னையில் வழக்கறிஞரை விசிகவினர் தாக்கிய போது அங்கிருந்த போலீசார் என்ன செய்து கொண்டிருந்தனர் என சென்னை ஐகோர்ட் கேள்வி எழுப்பியுள்ளது. சென்னை உயர் நீதிமன்ற நுழைவாயில் வெளியே கடந்த 7ஆம் தேதி வழக்கறிஞர் ராஜீவ் காந்தியின் இரு சக்கர வாகனம் மீது வி.சி.க. தலைவர் திருமாவளவன் கார் மோதியது. இவ்விவகாரத்தில் வழக்கறிஞர் ராஜீவ் காந்தியை வி.சி.க. வை சேர்ந்தவர்கள் தாக்கி காயப்படுத்தினர். அவரது வாகனத்தையும் சாலையில் தள்ளி சேதப்படுத்தினர். தற்காப்புக்காக பார் கவுன்சில் அலுவலகத்தில் நுழைந்தவரை உள்ளே நுழைந்த வழக்கறிஞர்கள் சிலர் சரமாரியாக தாக்கியதுடன் பார் கவுன்சில் பொருட்களையும் சேதப்படுத்தினர். இது குறித்த வீடியோ காட்சிகள் வெளியாகி உள்ளன. சம்பவம் தொடர்பாக இரு தரப்பிலும் தரப்பட்ட புகார்கள் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிந்துள்ளனர். டில்லி வந்துள்ள இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரியா பிரதமர் மோடியை சந்தித்து பேசினார். இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரியா 3 நாள் பயணமாக நேற்று இந்தியா வந்தார். அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவர் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து இரு தரப்பு உறவுகள் குறித்து விவாதித்தார். இதனைத் தொடர்ந்து அவர் 1991 முதல் 94 வரை டெல்லி பல்கலையின் கீழ் செயல்படும் ஹிந்து கல்லூரிக்கு சென்று மாணவர்களுடன் கலந்துரையாடினார். புதுடில்லி அசாமில் 0.10 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கி கைதான தேசிய நெடுஞ்சாலை மற்றும் உள்கட்டமைப்பு வளர்ச்சிக் கழகத்தின் அதிகாரிக்கு சொந்தமான இடங்களில் நடந்த சோதனையில் 0.2 கோடி ரூபாய் சொத்து ஆவணங்கள் உள்ளிட்டவற்றை சிபிஐ அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். அசாமில் தேசிய நெடுஞ்சாலை திட்டப்பணிக்கு நிறைவுச் சான்றிதழ் வழங்குவது தொடர்பாக 0.10 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய கவுகாத்தியில் தேசிய நெடுஞ்சாலை மற்றும் உள்கட்டமைப்பு வளர்ச்சிக் கழகத்தின் நிர்வாக இயக்குனர் மற்றும் பிராந்திய இயக்குனர் மைஸ்னாம் ரிதன்குமார் சிங் என்பவரை கடந்த 14ஆம் தேதி சிபிஐ அதிகாரிகள் கைது செய்தனர். லஞ்சம் கொடுத்த மோகன்லால் ஜெயின் என்ற நிறுவனத்தின் வினோத் குமார் ஜெயின் என்பவரையும் கைது செய்தனர்.